வணக்கம். திருச்சி சக்தி சித்த வைத்தியசாலையின் சார்பாக சித்த வைத்தியர் பி மதிக்குமார். தமிழ்தாயின் மடியிற் பிறந்த தன்னலமற்ற பெரியோர்களே, குடும்பத்து விளக்குகளை குனிந்தேற்றும் தாய்மார்களே, சிங்கார நாட்டில் மிக சிறப்புடன் வாழ துடிக்கும் சகோதரிகளே, உழைப்பால் உயர வேண்டும் என உறுதியான நெஞ்சம் படைத்து கொண்டிருக்கின்ற சகோதரிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது உடம்பு பூரா அடித்து போட்ட மாதிரி வலி இருக்குதா? அந்த வலி ஏன் வருது? சதா வேலை செய்கிறதுனால பயங்கர வலி வரும். வண்டி ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுவாங்க ஓட்டுறவங்க, பஸ் ஓட்டுறவங்க, லாரி ஓட்டுறவங்க, இந்த மாதிரி ஓட்டுநர்களுக்கு பூரா இந்த வலி வரும். கால் கை ஆக்சிலேட்டர் கொடுக்கறது, கை ஆக்சிலேட்டர் கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணுறதுனால கொஞ்சம் வலி வரதான் செய்யும். அதே மாதிரி வீட்டு வயல் வேலை விவசாயிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த உடம்பு வலி, கைகால் வலி, இடுப்பு வலி நிறைய இருக்குது. போய் களை பறிக்கிறாங்க அம்மாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா களை பறிப்பாங்க. களை பறித்து ரொம்ப கஷ்டப்பட்டு கீழே குனிஞ்சு குனிஞ்சு களையை போட்டு இருப்பாங்க. மூச்சு பிடிச்சிக்கும், அப்பா வலிக்கிறதே ரொம்ப முடி பிடிக்கும். அந்த மாதிரி வைத்தியம்லாம் எங்கள் அப்பாலாம் அந்த மூச்சு பிடிப்புக்கெல்லாம் அருமையாக வலிச்சு விடுவாங்க. அந்த காலத்தில் இடுப்பில் இடுப்பில் பிடிச்சிக்கும், மூச்சு அப்படி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, மூச்சை விட முடியாது. அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக கஷ்டப்படுறவங்களாம் நாங்கள்லாம் சுளுக்கு வலிக்கிறது, மருந்து கொடுக்குறதெல்லாம் அந்த காலத்துலேயே நாங்கள் எங்கள் அப்பாலாம் செஞ்சது. ஆனால் இந்த காலத்தில் வந்து வர மாட்றாங்க. ஏன் அப்படின்னாக்கா ஒவ்வொரு வேறு வேறு வைத்தியத்துக்கு போயிடுறாங்க, மருத்துவத்துக்கு போயிடுறாங்க. ஆனால் சித்த மருத்துவத்தில் சூப்பரான மருந்தெல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது அருமையாக. அந்த மூச்சு பிடிப்பு, கைகால் வலி, இடுப்பு வலி எல்லாமே கேட்கக்கூடிய மருந்து, உணவே மருந்து, மருந்தே உணவாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு என்னென்ன சுக்கு எடுத்துக்கோங்க. சுக்கு, மிளகு, திப்பலி. இந்த சுக்கு வந்து தட்டி இந்த மேயத்தோலில் உரிச்சிடணும். மேயத்தோலை உரிச்சிட்டு நல்லா வெந்நீரில் கொதிக்க விடுங்க, இல்லை பாலில் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்ட பிறகு ஒரு ரெண்டு திருப்பு நல்லா கொதிக்க வரும்போது அந்த சுக்கத்து வச்சுருங்க. அதே மாதிரி மிளகை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சாலும் சரி, பாலில் போட்டு கொதிச்சாலும் சரி, கொதிக்க வச்சு தனியாக விட்டுருங்க. திப்புளியை அதே மாதிரி சுற்றி ஒம்பது திருப்பு அதை திப்புளியை வந்து பாடம் பண்ணணும். அது முடியாது இப்போ. அதையும் கொதிக்கிற தண்ணியில் போடுங்க, இல்லை பாலில் போட்டு வேக விடுங்க. வேக விட்டு மூணையும் தூக்கி நல்லா காய விடுங்க. எவ்வளோ தூரம் பட்டு மாதிரி காய வைக்கணும். கட்டு காய வச்சு நல்லா பவுடராக மிக்சிலேயோ இடிச்சியோ நல்லா பவுட்ரு மாதிரி வறுத்து விட்ருங்க. எடுத்து அழகாக ஒவ்வொரு ஸ்பூனில் வறுத்து விட்ருங்க. எடுத்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைங்க. அரைச்ச பிறகு ஒரு கா ஒரு ஒரு கிராம் அளவுக்கு தேன்லையோ பால்லையோ அழகாக போட்டு ஒவ்வொரு கிராம் அளவு சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாள்லேருந்து ரெண்டு நாள்லேருந்து மூணு நாளுக்குள்ளே உங்களுக்கு அந்த வலி வேதனையில் நின்று போயிடும். அப்படி முடியல அப்படின்னாக்க அந்த சுக்கு மிளகு திப்பளி போட்டு அரைச்சதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஒரு இரநூறு கிராம் தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அந்த சாறு ஒரு நூறு மில்லி போட்டு ஐம்பது கிராம் சுண்டை வத்த பிறகு அதை எடுத்து குடிங்க. ஒரு நாள்லேயே நல்லா போயிடும். அந்த வலி, இடுப்பு வலி, கைகால் வலியெல்லாம் நல்லா போயிடுது. கை கண்ட பலன் இது. இது அந்த காலத்து மூதோர்கள்லாம் மூதியர்கள்லாம் அந்த காலத்தை செய்யறது தான். வயசானவங்களாம் ஈஸியாக அந்த காலத்தை செஞ்சு சாப்பிட்டது தான். இது வந்து பத்தியமே கிடையாத உணவு. இது யார் வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம் சாப்பிட்லாம். அதனால் இதை பயன்படுத்துங்க. அடுத்த வீடியோ பாருங்கள். இன்னும் நிறைய நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அடிக்கடி நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துடும். நன்றி, வணக்கம்.